வணக்கம் மாணவர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் ஒரு திருக்குறளையும் அதனுடைய பொருளையும் பார்ப்போம். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இது திருக்குறள் இருநூற்று இரண்டு. மீண்டும், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். மாணவர்களே, இந்த திருக்குறளின் பொருள் உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த திருக்குறளின் பொருளையும் பார்ப்போம். இந்த திருக்குறளின் பொருள், தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மையை உடையவனாக இருக்கின்றன. ஆதலால் நெருப்புக்கு அஞ்சுவதை காட்டிலும் தீங்கு செய்வதற்கு அதிகம் அஞ்ச வேண்டும். அதாவது தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மையை உடையவனாக இருக்கின்றன. அதாவது தீய செயல்கள் எப்பக்கும் நமக்கு வந்துட்டு தீமையை விளைவிப்பது. தீய செயல்கள் நம்ம செய்தா கண்டிப்பா நமக்கு தீமை தான் விளையும். அதனால அது என்ன சொல்றாங்கன்னா, நெருப்புக்கு அஞ்சுவதை காட்டிலும், அதாவது நெருப்புக்கு நீங்க அஞ்சுவீங்க இல்லையா, அதை விட நீங்க ஒரு தீங்கு செய்வதற்கு அஞ்ச வேண்டும், அதிகமாக அஞ்ச வேண்டுமா. ஏன்னா ஒரு தீங்கு செய்தால் அது நமக்கு மீண்டும் தீமையை விளைவிக்கும். ஆக தீமை செய்யலாமா? ஆம், தீமை நம்ம செய்யக்கூடாது என்பதனை இந்த திருக்குறள் விளக்குகின்றது. சரி மாணவர்களே, உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி மாணவர்களே.